Assalamu Alaikum Warahmathullahi Wa Barakathuhu.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மஸ்ஜித் நபவியிலே பள்ளி பணிக்காக வேண்டி ஒரு பெண்மணி நியமிக்கப்பட்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளியை கூட்டுவது பெருக்குவதை பார்த்திருக்கின்றார்கள், சந்தோஷப்பட்டிருக்கின்றார்கள். திடீரென்று அந்த பெண்மணியை காணவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரித்தார்கள். அந்த பெண் மௌத்தாகி அடக்கம் பண்ணப்பட்டது என்று சொல்லப்பட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலை? அந்த சொன்ன தோரணை கோபத்துடன் ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஸல்லல்லாஹு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னார்கள், ஒரு பள்ளியிலே கூட்டக்கூடிய ஒரு பெண்மணி தானே, ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இல்லையே, சாதாரண பள்ளியை கூட்டக்கூடிய ஒரு பெண்ணு தானே என்று நினைத்து தங்களை இரவு நேரத்தில் எழுப்பக்கூடாது அல்லது செய்து சொல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி நாங்கள் அதை மறைத்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்யுஹா கபருஹா, இந்த பெண்மணியுடைய கபர் எங்கே என்று கேட்டார்கள். அந்த பெண்மணி கபருக்கு சென்று தொழுது துஆ செய்தார்கள்.
சந்தோஷத்துடன் வந்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த முக மலர்ச்சியை பார்த்து சஹாபாக்கள் கேட்டார்கள், நாயகமே, தங்களுடைய முகத்திலே ஒரு சந்தோஷம் தெரிகிறதே. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அந்த பெண்மணியை சொர்க்கத்தில் இருப்பதை கண்டேன். அந்த பெண்ணிடத்தில் கேட்டேன், நீ அப்படி என்ன பெரிய அமல் செய்து சொர்க்கத்திலே நுழைந்திருக்கிறாய் என்று கேட்டேன். அந்த பெண்மணி சொன்னது, நாயகமே, பெரும் விஷயமெல்லாம் நான் செய்யவில்லை, பெரும் அமலெல்லாம் நாம் இரவெல்லாம் தொழுது பகெல்லாம் நோம்பு நொற்று ஜக்காத்து தர்மங்கள் குர்ஆன் ஓதல் அப்படியெல்லாம் ஒரு பெரிய அமல்கள் நான் ஈடுபடவில்லை. சின்ன அமல் தான் செஞ்சேன், பள்ளிவாசலை கூட்டி அந்த குப்பையிலே அள்ளி போட்டேன். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அந்த குப்பையினுடைய பரக்கத்தான் ஒரு சொர்க்கம் சென்றாய் என்று சொன்னார்கள். அப்ப பள்ளிவாசலை சுத்தம் செய்வது, அப்ப சுத்தம் என்பது இஸ்லாம் ஒரு வரவேற்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வசனம் இறங்கிய பிறகு, அத்தியாயம் இறங்கிய பிறகு 3 ஆண்டுகள் இறை வசனம் சற்று நிறுத்தப்பட்டிருந்தன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கடுமையான குளிரிலே தன்னுடைய போர்வையை போர்த்தி கொண்டிருந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபாந்தீர் ரப்பக ஃபகப்பீர் வசியாபிக ஃபதஹர். போர்வையை போர்த்திருப்பவரை எழுந்திருங்கள். கும் ஃபாந்தீர், மக்களுக்கு நற்செய்தி சொல்ல எழுந்திருப்பீர்களாக. ரப்புக்க ஃபக்கபீர், அல்லாஹ்வுடைய அந்த அத்தாட்சை, அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய துதிப்பாடுறதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். வசியாபக ஃபதஹீர், நீங்கள் தூய்மையாக இருங்கள், ஆடையை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். வர்ருஜ்ஸ ஃபஹஜுர், அசுத்தங்களை விட்டு நீங்கள் ஒதுங்கிக்கிறீர்கள். இங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 3 ஆண்டுகளுக்கு பிறகு தன் நபியை தான் அறிந்த ஒரு ஆடையை சொல்லி அல்லாஹ் என்ன செய்த மக்களுக்கு எடுத்துச் சொல்ல சொன்ன நேரத்திலே சுத்தத்தை சொல்லியிருக்கின்றார். அத்துஹுர் நிஸ்ஃபில் ஈமான், அத்துஹுர் சத்ருல் ஈமான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுத்தம் என்பது ஈமானின் பகுதி என்று சொன்னார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இரவு தூங்குகின்ற நேரத்தை ஷைத்தான் 3 முடிச்சு போடுகிறான். நீங்கள் காலையில் எழுந்தவுடன் அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வைலேஹின் நுஷூர் இந்த துஆவை ஓதினால் முதல் முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. ஷைத்தானால் போடப்பட்ட அந்த முதல் முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. இரண்டாவது முடிச்சு நீங்கள் ஒளி செய்யும் போது அது அவிழ்க்கப்படுகிறது. மூன்றாவது முடிச்சு நீங்கள் தொழுகைக்காக வேண்டி தொழுகை என்று சொன்னால் சுபுஹ் தொழுகை அதை அவிழ்க்கப்படுகிறது. அல்லது தஹஜ்ஜத் தொழுகை என்றால் அத்தொழுகை மூலமாக அல்லாஹ் அவிழ்க்கப்படுகின்றதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தூங்கி எழுந்தவுடன் முதல்ல கைகளை கழுக பழக வேண்டும். தூங்கி எழுந்தவுடன் மூக்கை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்போ மூக்கில தான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சுத்தத்தை வலியுறுத்துறாங்க. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், தூங்கி எழுந்தா முதல்ல மூக்கை சுத்தம் பண்ணுங்க, ரெண்டாவது கைகளை சுத்தம் பண்ணுங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்கள் நடக்கக்கூடிய நடைபாதையிலே நீங்கள் அசுத்தம் செய்யாதீர்கள். மனிதர்கள் இளைப்பாறக்கூடிய மரத்தடியில் கீழ் நீங்கள் அசுத்தம் செய்யாதீர்கள். உங்களுடைய சிறுநீர் மலஞ்சலம் கழிப்பு போன்றவற்றை நீங்கள் கழிக்காதீர்கள். ஏனென்றால் வழிப்போக்கர்கள் நாங்கள் சற்று ஓய்வு எடுப்பதற்காக செல்கின்றார்கள், உங்கள் அசூசி அங்கு செய்யாதீர்கள். தேங்கி நிற்கும் தண்ணீரில் குளம் குட்டையிலே சிறுநீர் கழிக்காதீர்கள். ஆறுனா பிரச்சனை இல்லை, தேங்கி கிடக்க நீரில் குளிக்கிறதாக இருந்தால் அங்கு சிறுநீர் கழிக்கார்கள். அப்படி கழித்தீர்கள் என்றால் அங்க குளிக்கவும் செய்யாதீர்கள். அந்த சிறுநீர் மலம் ஜலம் இதை அடக்கி கொண்டு தொழுகாதீர்கள். காற்று போற மாதிரி இருக்கு, அளவு ஒளிச்செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னா, இங்க இமாம தொழுகை நடக்குன்னா முதல்ல அந்த விஷயத்தை முடிச்சுட்டு ரெண்டாவது தொழுகைக்குவாங்க. அடக்கிக்கிட்டு அப்படியே இருந்துட்டு என்ன செய்யாங்க, தொழுகையில ஈடுபடாதீங்க. 2 நிமிஷம் தானா 5 நிமிஷம் தானா, அதுக்குள்ள நம்ம தொழுகை முடிச்சுட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க. இஸ்லாம் நமக்கு அழகாக கற்றுத்தருகிறது, தொழுகையை விட சுத்தத்தை பேணக்கூடியதாக கற்றுத்தருகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே ஒரு காட்டரபி வந்து மஸ்ஜித் நபியிலே சிறுநீர் கழுத்தி கொண்டிருக்கிறார். ஆயம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார், அப்படியே பார்க்குறாங்க சஹாபாக்கெல்லாம் பள்ளிவாசல வந்து இப்படி ஒண்ணுக்கு இருக்கிறாங்கிற மாதிரி அவருக்கு ஒரு கோபத்தை வந்து என்ன காரியம் நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யாரும் ஒன்றும் சொல்லாதீங்க, பேசாம இருங்கன்ட்டாங்க. அவர் முழுமையாக சிறுநீர் கழித்து முடித்து விட்டார். நாயம் ஸல்லல்லாஹு சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னார்கள், அந்த தண்ணியை கொண்டு வந்து வாளியில தண்ணி கொண்டு அந்த இடத்தை சுத்தம் பண்ணுங்க. அடக்கி கொண்டு இருக்கக்கூடாது என்பதையும் இஸ்லாம் சொல்லக்கூடிய தூய்மையும் சுத்தத்தையும் ஒரு மனிதனுக்கு எப்படி உபதேசம் செய்ய வேண்டும் என்பதையும் இஸ்லாம் கற்றுத் தருகிறது. பள்ளிவாசல் தான் அவர் தெரியாம செய்கிறார். கூப்பிட்டு செல்லலாம் சொன்னார்கள், இது வந்து இறைவனை வணங்கக்கூடிய இடம், இந்த இடத்துல இப்படிலாம் செய்யக்கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அவர்கள் பக்குவமான முறையில் அந்த அவருக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள். அந்த பக்குவத்தின் காரணமாக அவர் இஸ்லாத்தை ஏற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது. சிறு குழந்தைகள், பச்சிளம் குழந்தை 2 வயது ஆகும் வரை பால் கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்கிறார் அல்லவா? இந்த குழந்தைகள் நாம் தூக்கி வைக்கும் போது சிறுநீர் கழித்து விட்டது என்று சொன்னால் தண்ணீரை கொண்டு தெளித்தால் போதும், கழுகு கூட வேண்டாம், தண்ணீரை கொண்டு தெளிச்சா போதும். பாலை, தாய்ப்பாலை தவிர மற்ற ஆகாரங்கள் உண்ணாத அந்த சிறு குழந்தைகளுக்கு உள்ளக்கூடிய சட்டம். நாம் சிறுநீர் கழிக்கிறோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு பயணத்தில் மேற்கொண்ட விதத்திலே 2 கபரை கணுகின்றார்கள். அங்கு உள்ள சத்தத்தை கேட்டு 2 ஈச்சம் குச்சிகளை ஒடித்துட்டு வர சொல்லி அந்த கபருக்கு மேல் நட்டச் சொல்கின்றார்கள். இது காயும் வரை இங்கு உள்ள மனிதருக்கு வேதனை செய்யப்படாது. முதல் விஷயம். இரண்டாவது சொன்னார்கள், உள்ள 2 கபராளிகள் வேதனை சட்டுப்பட்டு இருக்கிறார் அல்லவா, பெரிய தப்பெல்லாம் செய்யல, அவங்க சிறுநீர் கழித்து விட்டு சுத்தமும் செய்திருக்கிறார்கள், ஆனால் கவனக்குறைவுடன் சுத்தம் செய்திருக்கிறார்கள். சிறுநீர் கழித்த பிறகு தன் உடம்பிலே அல்லது ஆடையிலே சின்ன சின்ன துகள்கள் விழுந்தாலும் அதுவும் பாவச் செயல். அதிலே அவர் கவனக்குறைவா இருந்திருக்கிறார். உறுப்பை மட்டும் கழுவி விட்டு தன் ஆடையிலேயோ தன் மேனையிலேயோ பற்றிக்கு கூட அந்த சிறுநீரை சுத்தம் செய்யாமல் கவனக்குறைவாக இருந்ததன் காரணமாக அவருக்கு கபருடைய வேதனை கொடுக்கப்படுகிறது.
நம்ம சிறுநீர் கழிக்கிறோம் என்று சொன்னால் அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் உயரமான இடத்துல இருந்து தாழ்வான பகுதியிலே நாம் சிறுநீர் கழிக்க வேண்டும். இல்லை என்றால் அதனுடைய துகள்கள் மேலே படப்பட்டு அதை கொண்டு கூட வேதனை செய்யப்படும். ஒரு காலம் இருந்தது, சிறுநீர் பட்டது என்று சொன்னால் அந்த காலத்தில் உள்ள நபிமார்களுக்கும் அந்த வாரிசார்களுக்கும் என்னன்னா ஆடையை வெட்டியிட வேண்டும். ஆடையை வெட்டிடணும். அந்த சிறுநீர் பட்டுச்சுன்னா ஆடையை வெட்டிடணும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடை சிறுநீர் பட்டுவிட்டது என்று சொன்னால் தண்ணீரை கொண்டு கழுகினால் அது சுத்தமாகிவிடும், அவர் தொழுது கொள்ளலாம் என்று ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மலம் ஜலம் கழிக்கும் போது, சிறுநீர் மற்றும் சுயாதை கழிக்கும் போது கிபிலாக முன்னோக்கி இருக்கக்கூடாது. அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஜமீர் அல்லாஹ் தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், சுத்தம் என்பது எல்லா வகையிலும் சேர்ந்ததுதான். ஒரு சமயத்திலே ஸல்லல்லாஹு சமூகத்துக்கு ஒரு காட்டாரி வருகிறார். தலையெல்லாம் பரட்ட முடியல, பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரே இதெல்லாம் இதாச்சு. ஸல்லல்லாஹு கூப்பிட்டு சொன்னார்கள், இந்த முடிய சீவி சுத்தம் பண்ண வேண்டாமான்னு. முடியை கூட அலங்கோலமாக வைக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் பணிக்கின்றது. ரொம்ப அலந்தா வெட்டிடணும், என்ன தேய்ச்சிடணும், அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை இஸ்லாம் பணிக்கின்றது. இன்னொரு சதவீதம் இன்னொருத்தர் வருகிறார், உடம்பெல்லாம் ஆடை, அழுக்கு ஆடை உடுத்து வருகிறார். ஆயம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இந்த ஆடையை சுத்தம் செய்து சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா? அப்ப ஆடையில் கூட அழுக்கு அடைஞ்ச ஒரு ஆடை இல்லாமல் சுத்தமான ஆடையை உடுத்த வேண்டும் என்று இஸ்லாம் பணிக்கின்றது. நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதல் பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் குபா. அந்த பள்ளிவாசலுக்கு அல்லாஹ் சொன்னான் உசித தக்குவா, தக்குவா தரக்கூடிய பள்ளி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதல் உலகத்திலே பள்ளி கட்டிய முதல் பள்ளி அது. காபத்துல்லா என்பது வேறு. பள்ளிவாசல் இறை வணக்கத்துக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல் மதீனாவுக்கு வருவதற்கு 3 கிலோமீட்டருக்கு முன்னாலாகவே அந்த பள்ளிவாசல் இருக்கின்றது. இந்த பள்ளியை பற்றி சூரத் தௌபாலே 11ஆம் ஜுசூல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்படி என்ன விசேஷம் அந்த பள்ளிக்கு? அன்ற காலத்திலே அரபியர்கள் காட்டுமராண்டித்தனமா இருக்கக்கூடிய அந்த காலத்திலே அந்த பள்ளியும் அந்த பள்ளியை சார்ந்த மஹல்லாவாசிகளும் என்ன செய்வார்கள் சொன்னால், சிறுநீர் கழித்து விட்டு, நமக்கெல்லாம் தெரியும், ஒரு காலத்துல டேலா கட்டுன்னு ஒரு கட்டி வச்சிருப்பாங்க. அந்த கட்டியை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுவாங்க.
அது இஞ்சக்கூடிய தன்மை இருக்கும், உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்கும். அதை வைத்து என்ன முதல்ல என்ன அந்த உறிஞ்சிட்டு அது பிறகு தண்ணியை கொஞ்சம் சுத்தம் பண்ணுவார்கள். இப்படி சுத்தத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்துக்கு முன்பதாகவே அங்கு சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த ஊர் இருந்தன் காரணமாக சுத்தத்துக்காக வேண்டியே அந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கின்றது என்பதை குர்ஆன் பணிக்கின்றது. இப்போ நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், எச்சிய துப்புரம்னா நாயம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், வலதுபுறமாக துப்பாதீங்க, முன்புறமாக துப்பாதீங்க. எச்சிய துப்புராப்ப இருந்தால் இடதுபுறமாக துப்புங்கள் அல்லது உங்கள் காலுக்கு நடுவில் துப்புங்கள். அல்லாஹும்ம ஆஃபியனி, யா அல்லாஹ் எனக்கு ஆஃபியத்து கொடுன்னு துஆ செய். 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக எச்சியை எப்படி துப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த எச்சியில தான் இன்னைக்கு கிருமிகள்லாம் வந்திருக்கு, கொரோனாலாம் வருது. ஒரு சமயம் வந்துச்சு, இப்ப கூட காலத்துல நடு ரோட்ல எச்சியை துப்புனா ஃபைன், போலீஸ்காரன் பிடிச்சா என்ன செய்வான், தூக்கி உள்ள வச்சிருவான். ஸல்லல்லாஹு சுன்னத்தை பின்பற்றுவதற்காக வேண்டி ஒரு காலம் வந்திருக்கின்றது. நீ எச்சியை கூட ஒழுங்கா துப்பவில்லை என்று சொன்னால் உன்னை தூக்கி என்ன செய்யும், ஃபைன் கட்டி அபதாரம் விதிக்கப்பட்டு உனக்கு கடும் தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசாங்கம் வந்திருக்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு சுன்னத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது. எச்சியை கூட எப்படி துப்ப வேண்டும் என்று. இன்னைக்கு அந்த கொரோனா டெஸ்ட் எடுத்தா மூக்குல விடுவாங்க, தொண்டையில விடுவாங்க. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அழுக்கு படிந்து விட்டது என்று சொன்னால் ஆனால் 5 நேர தொழுகையிலே அதை சுத்தம் பண்ணுங்கள், வாயை கொப்பளிங்கள், மிஸ்வாக்கு செய்யுங்கள். இஸ்லாம் ஒன்றும் சும்மா சொல்லவில்லை, சுத்தத்தை சொல்லுகின்றது. அந்த சுத்தத்தின் காரணமாக அந்த சுத்தம் சரிவர பின்பற்றாத விளைவு இன்று பல நோய்க்கும் பல கிருமிக்கும் பலரால் அச்சுறுத்தப்படுகிறது. நீ கொட்டாவி வந்தால் இடதுகை கொண்டு வாயை மூடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லு. நீ அப்படி சொல்ல அந்த ஆண் திறக்கிறனால மாஸ்க போட்டுன்னு வச்சுட்டாங்களா, நீ போடு, இப்ப எப்படி வேணா வாயை திற. ஏன்னா வாயை திறப்பதான் கிருமி உள்ள வந்துருது. ஒரு சுன்னத்தை புறக்கணிக்கின்ற நேரத்திலே அல்லாஹ் என்ன செய்கின்றான், அந்த சுன்னத்தை பின்பற்ற என்பதற்காக வேண்டி ஒரு உலகத்திலே ஒரு நோயை உண்டாக்கி சுன்னத்தை எச்சரிக்கிறான். சுத்தம் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய பாடம் நமக்கு அழகாக கற்றுத்தருகிறது இஸ்லாம். சுத்தம், குளிப்பு கடமையானவர்கள் வீட்டில் இருந்தால் மலக்குமார்கள் வரமாட்டார்கள். ஆணோ பெண்ணு குளிப்பு கடமையாகவிட்ட விரைந்து குளித்துக் கொள்ளுங்கள், மிக துரிதப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சிறுநீரை பாத்திரத்தில் பிடிக்காதீர்கள். வயதானவர் இருக்கான்னு சொன்னா அதற்கென்று ஒரு என்ன செய்ய ஒரு பாத்திரத்தை ஏற்பாடு செய்து அதை உடனே அப்புறப்படுத்தி விடுங்கள். சிறுநீரை இரவில் கழிக்கப்பட்ட சிறுநீரை வயதானவர்களுக்காக வெட்டப்பட்ட சிறுநீரை கூட நீங்கள் என்ன செய்ய காலை வரை தாமதப்படுத்தார்கள், மலக்குமார்கள் வரமாட்டார்கள். உருவப்படம் இருக்கக்கூடிய வீட்டிலே மலக்குமார்கள் வரமாட்டார்கள். நாய் இருக்கிற வீட்டிலும் உருவப்படம் மலக்குமார்கள் வரமாட்டார்கள். காரணம், சுத்தம் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம், அதுதான் விளங்க வேண்டும். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன், நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பது சுத்தமானவர்களை, பரிசுத்தமானவர்கள் அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ்வும் பரிசுத்தமானவன், நபியும் பரிசுத்தமானது, இஸ்லாம் பரிசுத்தமானது, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பணிக்கின்றான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கு இந்த ஊர் மக்களுக்கும் உலக மக்களுக்கும் சுத்தமாக இருப்பதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அஹ்லில் பைத் வஸல்லிம். ஸல்லி அலா ஜமீல் அன்பியா அல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum.